வணக்கம் ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனித்த ராமச்சந்திரன் பஞ்சட்டி அகதீஸ்வரர் கோவிலில் ரதசப்தமியை முன்னிட்டு பாஜக சார்பில் சூரியனாரை வேண்டி சிறப்பு பூஜை தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைக்க வேண்டி பிரார்த்தனை திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பஞ்சட்டியில் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஆனந்தவல்லி சமேத அகதீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது இக்கோவிலில் சூரியனாருக்கு தனி சன்னதி உள்ளது ரதசப்தமி தினமான இன்று பாஜக சார்பில் சூரிய பகவானை வேண்டி சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது சூரியனின் முழுமையாக நகர்ந்து உத்தராயணம் நோக்கி பயணம் செய்யும் நாளான ரதசப்தமி நாளில் சூரியனுக்கு வழிபாடு நடத்தினால் வேண்டியது நிறைவேறும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்நாளில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி நீண்ட ஆயுளுடன் வாழவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைய வேண்டியும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் இந்த சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசத்தை வைத்து சிவாச்சாரியர்கள் சூரிய பகவானை போற்றி பாராயணம் செய்து பூஜை செய்தனர் இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் புடைசூழ புனிதநீர் புனித நீர் அடங்கிய கலசத்தை ஆடிய பிரகாரத்தை சுற்றிலும் சுமந்து வந்து சூரியனாருக்கு அபிஷேகம் செய்தனர் இதையடுத்து மலர் அலங்காரத்தில் ஜலித்த சூரிய பகவானுக்கு மகா காட்டப்பட்டது இதில் பாஜகவின் அரசு தொடர்பு பிரிவு மாநில தலைவர் எம் பாஸ்கரன் மாநில செயலாளர் ஆர் சி பாலாஜி திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் எஸ் சுந்தரம் முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் எஸ் ரவிக்குமார் மாநில விவசாய அணி செயலாளர் டாக்டர் வி கே காளியப்பன் கார்த்திக் ஜெய்பிரகாஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் கடந்த ஆண்டு இதே நாளில் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வேண்டி பாஜகவினர் சூரிய வழிபாடு நடத்தியது குறிப்பிடத்தக்கது